ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முறுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டிருக்கேன். கடாயில் இந்த டம்ளரில் 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சு கழுவி நல்லா காய வச்சுட்டு மிஷினில் போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அரைச்ச மாவு ஜெலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா உளுத்தம் பருப்பு செவந்துருச்சு, ஆற வச்சுக்கலாம். அதே டம்ளரில் உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஜெலிச்சிட்டேன். என்னால் நெல் எதாவது இருந்துச்சுன்னா வெடிக்கும், அதனால் நம்ம ஜெலிச்சு எடுத்துடலாம். இப்போ 5 டம்ளர் மாவு வந்திருக்கு. இப்போ உளுத்தம் உடச்சக்கல்லையும் அரைச்சிருக்கேன். அது ஒன்றா போட்டு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன் மாவில் போட்டு. இதுதான் உடச்சக்கல்ல உளுத்தம்பருப்பு மாவு, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எள்ளு போட்டுக்கிறேன், 50 கிராம் எள்ளு. தேவையான சால்ட் போட்டுக்கலாம். ஓமம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எள்ளு 50 கிராம் எள்ளு போட்டிருக்கேன். சால்ட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் ஒரு கரண்டி விட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றலை, நெய் தான் போட போகிறேன். கொஞ்சம் ஜீரகமும் போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் இதெல்லாம் போட்டோம்னா. ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மாவு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சி புழிஞ்சி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு கரண்டி தான் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எண்ணெயில் போட்டுக்கிறேன். அப்படியே செவுக்கட்டும், லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். மெதுவாக திருப்புங்க, எண்ணெய் மேலே பட்டுற போது. இப்போ செவந்துருச்சு பாருங்கள், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் கனமாக போட்டு எடுத்துருக்கேன், அது நல்லா மெலிசாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது முறுக்கு. இந்த மழைக்கு பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் வீட்லேயே, நம்ம கடையில் வாங்க தேவையில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.